எலுமிச்சை பழத்தோல் காஞ்சு போயிடுச்சுனாலும் இல்லை எலுமிச்சை பழம் காஞ்சு போயிடுச்சுனாலும் தூக்கி போடாதீங்க. அதை இது போல் ரீயூஸ் பண்ணலாங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதில் அந்த காஞ்சு போன எலுமிச்சை பழத்தை போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இந்த எலுமிச்சை பழம் நல்லா உப்பி பெருசாக இருக்கும். இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை கீழே கொட்டிடாதீங்க. இந்த எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து வச்சுக்கோங்க. இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க அந்த தண்ணியில் இந்த பேஸ்ட்டை கலந்து விட்டுருங்க. இந்த பேஸ்ட் திப்பி திப்பியாக இருக்கிறதுனால நல்லா வடிகட்டிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஃபில்டர் பண்ண தண்ணியில் 2 ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஷாம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இந்த லிக்விடை இது போல் ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இது நம்ம வீட்டில் பல விதமான வேலைகளுக்கு யூஸ் பண்ணலாம். இதனால காசு மிச்சங்க. பொதுவாக நம்ம டப் க்ளீன்லாம் பண்ணுறோன்னா இதுக்குன்னு பவுடர் வாங்குறதா இருக்கும். அது போல் இல்லாமல் இந்த லிக்விடை யூஸ் பண்ணி நீங்கள் வாஷிங் மிஷினில் டப் க்ளீனுக்கு யூஸ் பண்ணலாம். ஒரு 15லேருந்து 20 முறைக்கு ஒரு முறை இது போல் செய்யும்போது வாஷிங் மிஷின் க்ளீனாக இருக்கும். துணிகளில் பேனா கரப்பட்டுச்சுன்னா அந்த இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கு, டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு, வீடு துடைக்கிறதுக்கு, பாத்திரங்கள் அடிப்பிடிச்சு கரப்பட்டுச்சுன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு பல விதமாக யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.